சூதாட்ட வேட்டையும் சிக்கி கொண்ட எஸ்.ஐயும். கஞ்சா என்ற போதை வஸ்து இன்று இளைஞர்கள் மத்தியில் சர்வ சாதாரணமாக நடமாடுகிறது. அவ்வளவு ஏன், திருச்சியில் ஒரு பள்ளி மாணவனிடமிருந்து கஞ்சாவை கைப்பற்றி இருக்கிறார் ஆசிரியர். அந்த அளவு கஞ்சா பொட்டலம் பஞ்சு மிட்டாய் போல சர்வ சாதாரணமாக கிடக்கிறது. போலீசாரும் அடிக்கடி கஞ்சா ஒழிப்பு வேட்டையும் நடத்திதான் வருகிறார்கள். ஆனால் அவர்களிடம் சிக்காமல் தப்பிவிடுகிறது இந்த கஞ்சா கும்பல். திருச்சி போலீசாரின் தீவிர துப்பு துலக்கலில் கிடைத்த தகவலின்படி ராம்ஜி நகர் பகுதியை மையமாக வைத்துத்தான் திருச்சிக்குள் கஞ்சா வருகிறது என தகவல் கிடைத்த நிலையில் போலீசாரின் கவனம் ராம்ஜி நகர் மின் காலனி பக்கம் திரும்பியது. அப்போதுதான் போலீசாருக்கு ஒரு ரகசிய தகவலும் கிடைத்துள்ளது. மணப்பாறையை சேர்ந்த கஞ்சா வியாபாரி ஹேமச்சந்திரன் என்பவர் கொத்தமங்கலத்தை சேர்ந்த ஹோல்சேல் கஞ்சா வியாபாரி ஒருவரிடம் பத்து கிலோ கஞ்சா கடனுக்கு வாங்கி சென்று உள்ளார். அந்த கஞ்சாவை சிறு சிறு பொட்டலங்களாக போட்டு அவர் காசு பார்த்து விட்டார். ஆனால் ஹோல்சேல் வியாபாரிக்கு பணம் கொடுக்கவில்லையாம். இதனால் ஹோல்சேல் கும்பல் சில்லறை வியாபாரி ஹேமச்சந்திரனையும் அவரது நண்பர் ஒருவரையும் கடத்தி வந்து தீரன் நகர் அருகே காட்டுப்பகுதிக்கு கொண்டு சென்று வைத்துக் கொண்டு ஹேமச்சந்திரனுக்கு செம்ம அடி கொடுத்துள்ளனர். இரண்டு நாள் அவரை தங்கள் கஸ்டடியில் வைத்து தண்ணீர் கூட கொடுக்காமல் சித்திரவதையும் செய்துள்ளனர். அவரது நண்பர் இவற்றையெல்லாம் பார்த்து கதிகலங்கி போய்விட்டார். மேலும் பின்னர் நண்பரை மட்டும் விடுதலை செய்து ஊருக்குள் சென்று பணத்தை புரட்டி வந்து கட்டிவிட்டு நண்பனை மீட்டு செல் என்று கூறியுள்ளனர். அவர் நேராக மாநகர போலீஸ் கமிஷனர் காமினியிடம் இந்த சம்பவத்தை கூறியுள்ளார். உடனடியாக மாநகர போலீசார் சம்பவ இடத்திற்கு விரைந்துள்ளனர். போலீசார் வருவதை அறிந்த கஞ்சா கும்பல் ஹேமச்சந்திரனை அப்படியே போட்டுவிட்டு தப்பிவிட்டார்கள். மேலும் ஹேமச்சந்திரனை மீட்ட போலீசார் அவரிடம் விசாரணையும் நடத்தியுள்ளனர். அவர் கூறிய தகவலின் பேரில் போலீசார் ராம்ஜி நகரில் மில் காலனி ஆகிய இடங்களில் வீடு வீடாக சோதனை செய்துள்ளனர். நூறு போலீசார் இந்த தேடுதல் வேட்டையில் ஈடுபட்டுள்ளனர். தீவிரவாதிகளை தேடுவது போல தேடி அப்போது ஆறு பேர் சிக்கியுள்ளனர். அவர்களது வீடுகளில் கஞ்சா பொட்டலங்களும் கைப்பற்றப்பட்டுள்ளது. ஹேமச்சந்திரனை கடத்தி சிறை வைத்து தாக்கியது தொடர்பாகவும் பத்து பேரை தேடி வருகிறார்கள். இது போலீசார் நடத்திய அதிரடி வேட்டை என்றால் திருச்சி மாவட்டம் லால்குடியில் இன்னொரு சம்பவம் நடந்துள்ளது. லால்குடி அடுத்த திருமணமேடு, பச்சாம்பேட்டை உள்ளிட்ட இடங்களில் வாழை தோட்டங்களில் கும்பல் கும்பலாக சூதாட்டம் நடத்துகிறார்கள். அவர்களிடம் லட்சக்கணக்கில் பணம் புரளுகிறது. சூதாட்டம் ஆட கார், பைக்குகளில் வருகிறார்கள் எனவும் லால்குடி போலீசாருக்கு தகவல் கிடைத்துள்ளது. லால்குடி எஸ்ஐ தலைமையில் போலீசார் சென்று சூதாட்ட கும்பலை சுற்றி வளைத்து இதில் ஒன்பது பேர் சிக்கியுள்ளனர். அவர்களிடமிருந்து மூன்று புள்ளி இரண்டு ஏழு லட்சம் ரொக்கமும் இரண்டு கார், மூன்று பைக், ஒன்பது செல்போன் ஆகியவற்றையும் போலீசார் கைப்பற்றியுள்ளனர். கைதான ஒன்பது பேரையும் போலீசாரே ஜாமீனில் விடுவித்தனர். ஜாமீனில் சென்றவர்கள் மறுநாள் வக்கீல்களுடன் லால்குடி போலீஸ் நிலையத்தை முற்றுகையிட்டுள்ளனர்.
போலீசார் பறிமுதல் செய்த பொருட்களை சரியாக எஃப்ஐஆரில் கணக்கு காட்டி இருக்கிறார்களா என வக்கீல்கள் மூலம் விசாரித்த போது அதில் விலை உயர்ந்த ரோலக்ஸ் வாட்ச், காரில் வைக்கப்பட்டிருந்த இரண்டு லட்சம் ரொக்கம் ஆகியவை எஃப்ஐஆரில் இல்லை. வாட்சும் இரண்டு லட்சம் ரூபாயும் எங்கே என சூதாட்டக்காரர்கள் வக்கீல்கள் கேட்க எஸ்ஐயோ திரு திருவென முழித்துள்ளார். அப்போது தான் நிலை இன்ஸ்பெக்டருக்கு எஸ்ஐ ஆட்டைய போட்ட விவகாரமும் தெரிய வந்துள்ளது. எனவே உடனடியாக வாட்சை வாங்கி சம்பந்தப்பட்டவரிடம் கொடுத்தார் இன்ஸ்பெக்டர். இரண்டு லட்சம் ஒரு வாரத்தில் கொடுத்து விடுவார், அமைதியாக போங்கன்னு இன்ஸ்பெக்டரும் அவர்களை அனுப்பி வைத்துள்ளனர். பணம் வரலைனா அடுத்தது எஸ்பியிடம்தான் போவோம் என அவர்கள் மிரட்டிவிட்டும் போயுள்ளார்கள். மதுரையிலும் ஒரு பெண் இன்ஸ்பெக்டர் டைவர்ஸுக்கு வந்த பெண்ணிடம் நாற்பத்தி இரண்டு பவுண்ட் நகையை ஆட்டையை போட்டுள்ளனர். நான் இரண்டு லட்சம் ஒரு வாட்ச் தான் எடுத்தேன், இதற்கு இத்தனை பேர் வந்துட்டாங்கயா என ஏக வருத்தத்தில் இருக்கிறாராம் எஸ்ஐ.
இதுபோல சுவாரஸ்யமான பல பயனுள்ள தகவல்கள் மற்றும் உடனடியான செய்திகளுக்கு இ தமிழ் நியூஸுடன் இணைந்திருங்கள்.